இயேசு கிறிஸ்து மாறாதவரே, மாறாதவரே, மாறாதவரே. ஆமாம், இயேசு கிறிஸ்து மாறாதவரே, நித்திய நித்தியமாய்.
இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று நாம் சொல்லுகிற பொழுது, அவர் நம்முடைய வாழ்வின் எல்லா நிலைகளிலும் நம்மோடு கூட கடந்து வருகிறார். நம்முடைய பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் காண்கிறவராக இருக்கிறார். நம்முடைய பிரச்சனைகளின் மத்தியிலே நம்முடைய பிரச்சனைகளை காண்கிறவராக மட்டுமல்ல, கடந்து வருகிறவராக இருக்கிறார். கடந்து வருகிற ஆண்டவர் நாம் சேர வேண்டிய நிலைகளிலே நம்மை கரை ஏற்றுகிறவராக, கரை சேர்க்கிறவராகவும் அவர் இருக்கிறார் என்கிறதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.